நண்பர்களே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய சாதாரணமாக செல்ஃப் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். வர்ம மருத்துவத்தில் முடிச்சு அப்படின்றது நம்மளுடைய முதுகில் வந்து நார்மலாக ஒரு நபர் வந்து வர்மானி வந்து மேலே ம மேல் சுழியாடி, மத்தியம சுழியாடி, கீழ் சுழியாடின்னு சொல்லிட்டு மேலே இருந்து சவட்டு வர்மமாக வந்து மேலேருந்து இழுப்பாங்க. இந்த இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்மலாக ஆயுதங்களில் இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆயுதங்கிறது உங்களுக்கு உங்களுடைய ரைட் ஹேண்ட், அதாவது வலது கை வந்து உங்களுக்கு வந்து நேர்குத்தில் இருக்கணும். அதே சமயம் உங்களுடைய இடது கை வந்து செங்குத்தில் இருக்கணும். ஸோ இந்த கையில் வச்சுட்டு இப்போ இந்த பொசிஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய அந்த இடது கை இருக்குது அப்படின்னா இடது கை வந்து செங்குத்துக்கு கொண்டு வந்துருங்க. ஏன்னா இந்த பொசிஷன் இதே பொசிஷனில் பிடிக்கணும். மறுபடியும் வலது கை வந்து உங்களுக்கு வந்து பக்கவாட்டில் பிடிக்கணும். ஸோ அந்த பக்கவாட்டில் பிடிக்கணும் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கிரிப்பு கிடைக்கும். One two one two one two அப்படியே திருப்பி ரிவர்ஸில் காட்டுறேன், இங்கே பாருங்க. One two one two one two. இதே பொசிஷன் அப்படியே கை மாற்றிக்கிங்க. One two one two one two. இதுதான். இது முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, அதே பொசிஷன் இங்கே பாருங்க. இது வந்து ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து நேர்குத்து வந்துடணும். One two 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 one. இந்த பொசிஷன் தான். இந்த பொசிஷன் பண்ணீங்கனாலே போதும், நம்மளுடைய உடம்பு எக்ஸ் கிராஸ் போட்டு உங்களுக்கு வந்து முடிச்சு வந்து நேராக இருக்கும். ஸோ இந்த முடிச்சு அப்படின்னு சொல்கிறது இந்த பொசிஷன் தான். இப்போ இந்த பொசிஷன் உங்களுக்கு வந்து இப்படி இருக்குது, உங்களோட வால்வு லூஸாக இருக்குது, இந்த பொசிஷன் வால்வு லூஸாக இருக்குது, உங்களுக்கு டைட் பண்ணணும் அப்படின்னா இதே பொசிஷன் தான் உங்களுக்கு வந்து முடிச்சு வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறது. இந்த பொசிஷன் ஸ்ட்ரைட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பொசிஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பொசிஷன் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நம்மளுடைய நேர்குத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த பொசிஷன் எவ்வளோ நேரம்னாலும் நிற்க முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து கரணம் கரணம் நீட்டி இழுத்தால் வருவது முக்கோணமேன்னு சொல்லிட்டு விருத்திவர்மமும் நம்மளுடைய விலங்கு வர்மத்திலேருந்து விருத்திவர்மத்திலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு வந்து கரணம் கரணம் நீட்டி இழுத்தால் வருவது முக்கோணமேன்றதோடைய பேசிக் கான்செப்ட் இது. ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து விருச்சிகாசனம்ன்ற ஒரு கான்செப்ட் பேசிக் காட்டுவாங்க யோகாசனம் மெத்தடில். ஸோ அந்த யோகாசனம் மெத்தடும் உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிற்கிறீங்களோ ஸோ அந்த மெத்தடும் உங்களுக்கு வந்து இதில் தான் வரும்.
ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ட்ரையாங்கிள் கான்செப்ட் தான். ஸோ இந்த மூணும் உங்களுக்கு வந்து இந்த பொசிஷன்லேயே உங்களுக்கு வந்து கொண்டு வர முடியும். ஸோ இதுதான் செல்ஃப் மேனிப்புலேஷனில் சொல்கிறது. சுயமாக நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பண்ணிக்க முடியும் அப்படின்றதோட கான்செப்ட் இதுதான். நன்றி நண்ப நண்பர்களே. அடுத்தடுத்த பதிவுகளில் நீங்கள் மற்ற வர்மத்தை பார்க்கலாம். நன்றி.